எம்ஜிஆர் மேல அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு, நேசம் இருக்கு. சின்ன வயசுல பார்த்து வியந்து போன மானே தேனே பொன்மானே, வாரி வழங்குற வள்ளலு, நேர்மையான ஆளு, அப்படி இப்படின்னு போற்றி பாடடி பொன்னேன்னு புகழ்பாடி எம்ஜிஆர் பத்தின நியூஸ் வந்த ASIAWEEK மேகசினோட அட்டப்படத்தையும் ஷேர் பண்ணிருக்காரு. யாருன்னா இப்போ ஆல் இண்டியா ஜோக்கரா ஃபேமஸ் ஆகி இருக்க பவன் கல்யாண். சரி, அந்த சங்கீதா விஷயம் தெரியாம ஷேர் பண்ணிருக்கான்னு பார்த்தா இந்த தற்குறி எடப்ஸும் கூச்சமே இல்லாம பவன் கல்யாணுக்கு thanks tweet வேற போட்டிருக்காரு. ஆனா உண்மையிலேயே அந்த மேகசைன்ல எம்ஜிஆர் பத்தி என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே, எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரகசிய உறவு இருந்துச்சு. தமிழ்நாட்டுல மது கடத்துல ஊக்குவிச்சது எம்ஜிஆர் தான். சாதாரண மக்களுக்கு ஹீரோவா இருந்தாலும் ரியல் லைஃப்ல பெரிய வில்லன் எம்ஜிஆர். அப்புறம் எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ஒரு காவல் அரசு தான் நடத்தினாரு. அவர் ஒரு தமிழரே இல்ல. ஆனா அந்த உண்மையை எம்ஜிஆர் மறைக்கணும்னு நினைச்சாரு. எம்ஜிஆருக்கு 2 முறை திருமணமாகியும் குழந்தை இல்ல. கட்சியில என்னோட பதவிக்கு ஆபத்து வந்தா எம்ஜிஆரோட ரகசிய திருமண விவரங்களை வெளியே விட்டுருவேன் அப்படின்னு ஒரு நடிகை மிரட்டல் விடுத்தாங்க. அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய இருக்கு. ஆக மொத்தம் எம்ஜிஆர் ஒன்னும் மகான் கிடையாது, எல்லாரையும் மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு ASIAWEEK மேகசைன்ல எழுதியிருக்கு. நியாயமா பார்த்தா எம்ஜிஆர் தனி மனித தாக்குதல் பண்ணதுக்காக இந்த மேகசைனையும் இந்த ஜோக்கர் பவன் கல்யாணையும் எடப்பாடி எதிர்த்திருக்கணும். ஆனா இந்த எடப்ஸ் thanks சொல்லியிருக்காரு. அது சரி, தன்னோட கட்சி பேர்ல இருக்க திராவிடம் அப்படின்ற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத தற்குறி கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?